ஹலோ மக்களே, எங்கள் ஊரில் நல்லா மழை. அதனால் இன்றைக்கி என் அப்பாவுக்கு வேலை இல்லை. அதனால் இன்றைக்கி சந்தையில் போய் மீன் வாங்கலை. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கடையிலேருந்து தான் ஒரு 2 கவரு நொத்தோலி கருவாடு வாங்கினோம். இது ஒரு கவரு 15 ரூபாய். ஒரு கவரில் ஒரு 10 ஏதோ தான் இருக்கும். இன்னும் நம்ம இதை வச்சு தான் சமைக்க போகிறோம். வாங்க சமைக்க போகிறோம். நெத்தலி கருவாடு கவரை போட்டுச்சு எடுக்கணும். ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் இதை ஊற விடணும். அப்படி நம்ம இப்போ கருவாட்டு குழம்புல போட வேண்டிய தேங்காய் அரைப்பு தான் செய்ய போகிறோம். ஒரு முறை தேங்காவை துருவி எடுத்து ஜாரில் போடணும். ஒரு ஸ்பூனு மல்லிப்பொடி, ஸ்பூனு மிளகா பொடி, அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச தக்காளி, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச தக்காளி போடணும். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூனு கரம் மசாலா பொடி, லைட்டாக ஜீரகம் போட்டு அரைக்கணும். ஜாரை மூடி அரைக்கணும். லைட்டாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். நல்லா மசியாக அரைச்சி எடுத்தாச்சு. பெரிய வெங்காயம் 3 எடுத்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். 2 பச்சை மிளகு எடுத்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். வாங்க இனி சமைக்க போகலாம். கடாய் வச்சு கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடணும். கடுகு பொட்டி வந்ததும் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை செவத்து வந்ததும் வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்ட பிறகு கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா போடணும். போட்டு நல்லா கிளறணும். நல்லா கிளறி விடணும். வெங்காயம் செவக்க மட்டும் கிளறணும். நல்லா கருவாடு கோர போட்டு 10 நிமிஷம் ஆச்சு. இதை இனி நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். கருவாடு நல்லா நீட்டாக கழுவி எடுத்தாச்சு. இதை இனி மாற்றி வைப்போம். நல்லா வெங்காயம் செவத்ததும் கழுவி நீட்டாக வச்சிருக்க கருவாடை போட்டு கிளறணும். போட்டு நல்லா கிளறணும்.
நார்மலாக நம்ம நொத்தோலி மீன் கழுவியது போல தான் மீன் எடுத்து தலையை குடலையும் எடுத்து வாலை எடுத்து போடணும். எல்லா நொத்தோலி கருவாடையும் அதே போல் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றணும். ஊற்றி மூடி நல்லா வேக விடணும். தேவையான அளவு உப்பு போடணும். லைட்டாக தான் உப்பு போடணும், ஏன்னா கருவாடில் ஆல்ரெடி உப்பு போட்டுருவாங்க. தேவையான அளவு உப்பு போடணும். கொஞ்சம் தான் உப்பு போடணும், ஏன்னா ஆல்ரெடியே கருவாடில் உப்பு போட்டு தான் செய்வாங்க. அதனால் கருவாடில் நல்லா உப்பாக தான் இருக்கும். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வேக விடணும். கருவாடு வெந்ததும் அரைச்சி வச்ச அரைப்பை போட்டு கிளறணும். அரைச்சி வச்ச அரைப்பை போட்டு நல்லா கிளறணும். மூடி வேக விடணும். மணக்க மணக்க நொத்தோலி கருவாடு குழம்பு ரெடி. இதை இனி இறக்கி மாற்றி வைப்போம். மக்களே, யாருக்கெல்லாம் கருவாடு குழம்பு பிடிக்குமோ அவங்க எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு கருவாட்டு குழம்புல பிடிச்சதே நெத்திலி கருவாட்டு குழம்பு தான். இந்த மாதிரி வச்சா செம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.